Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், இதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். திருவோணம் அப்படின்னா நீங்கள் மகர ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் முக்கியமான பெரிய கிரகங்களுடைய பயிற்சி இருக்கான்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது குரு பகவானுடைய பயிற்சி ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் இருக்குது. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வருஷத்தில் அடுத்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி அல்லது ரெண்டாம் தேதி வாக்கில் ராகு கேது பயிற்சி இருக்குது. ஏற்கனவே ராகு கும்பராசியில் இருக்கார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். ஆல்ரெடி கோச்சாரத்தில் சனி பகவான் மீன ராசியில் இந்த வருஷம் முழுவதும் அங்கே தான் இருக்கார். ஆக இந்த குரு, சனி, ராகு, கேது இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை பலன், இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். திருவோணம் அப்படின்னாலே நீங்கள் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. இதை எப்பயுமே நீங்கள் மறந்துடாதீங்க. சந்திரன் அன்றாடும் செல்லக்கூடிய கிரகம். டெய்லி ஒரு நட்சத்திரம் மேக்சிமம் இருக்கக்கூடியது. அந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துடாதீங்க. நமக்கு ஏதோ ஒரு கிரகம் பல நன்மைகளை செஞ்சாலும் அந்த கிரகம் ஒரு சில தீமைகளையும் செய்யும். இதே தான் இன்னொரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் இன்னொரு கெடு பலன்களை செய்யும். இப்படி நம்ம எல்லோருமே கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். இதை எப்பயுமே மறந்துடாதீங்க. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த வருஷத்தை நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா, ஜூன் ஃபஸ்ட் வீக்கு குரு பெயர்ச்சி நடக்கு. அந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி அல்லது ஜூனுக்கு முன்னாடி பின்னாடி இப்படி தான் இந்த வருஷ பலன் நமக்கு இருக்குது. அந்த பலன் பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண வசதி, பொருளாதார வசதி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நம்ம எல்லோருக்கும் தேவை பணம். இந்த பணம் ஏதாவது இருக்கான்னா கண்டிப்பாக உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இருக்காதுன்னா அதுக்கப்புறம் இன்னுமே உங்களுக்கு கூடும். ஆக ஜூன் மாதத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், முன்னேற்றம், குறிப்பாக மணி ரொட்டேஷன் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருக்கும்.
அது மட்டுமல்ல, இந்த ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கீங்க, ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, எதில் வேணாலும் இருங்க, உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் ஜூன் வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அந்த வேலையை நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் promotion, increment, bonus, incentive, arrears, என்னெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே ஜூனுக்குள்ளே உங்களுக்கு வர்றதுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த ஜூனுக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணுறீங்க, நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அல்லது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணால் கூட நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, நல்ல ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு பலன்களை எதிர்பார்க்குறீங்க, அத்தனையும் நடக்கும். என்ன மாதிரி பலன்? வழக்குகள் இருக்குது, வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கிடைக்குமானா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அமைவார்கள்னா இதை எல்லாமே ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்குள்ளே உங்களை பொறுத்த வரைக்கும் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. இவ்வளவு இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக பேக் போன் பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். நோயினுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கே ஒழிய குறைவதற்கான சூழ்நிலைகள் இல்லை. நல்லா உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்கப்புறமும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய இம்யூனிட்டியை அதிகப்படுத்துங்க. இது இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஆக வேலை, வருமானம், சம்பாத்தியம் இவ்வளவும் கொடுக்கக்கூடிய கிரகம் உடல் ஆரோக்கியத்தில் உங்களை பெரிய லெவலில் படுத்துவதற்கான வாய்ப்பு, அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், அல்லது யாரெல்லாம் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த வருஷம் ஜூனுக்குள்ளே சந்திப்பதற்கான வாய்ப்பு சிராவண நட்சத்திரம் சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக ஒரு கிரகம் எவ்வளோ நன்மையை செஞ்சாலும் எத்தனை விதமான கெடுபலங்களையும் செய்வதற்கு உங்களுக்கு தயாராக இருக்குங்கிறத பாருங்கள். அடுத்து இந்த வருஷத்தில் வருஷம் முழுவதுமே உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லவ்னா apart from caste and religion, அதாவது நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஸோ இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த காலகட்டங்களில் மேரேஜ் நடக்கலையோ கண்டிப்பாக திருமணம் நடக்கும். திருமணத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பெரிய லெவலில் தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் ஜூலைக்கு அப்புறம் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் லாபம், வருமானம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் பிளாட்ஃபார்மாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் நல்ல உங்களுடைய ப்ரொடக்ஷன் சேல்ஸ் ஆகி நல்ல ப்ராஃபிட்டே உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உறவுகளால் பெரிய லெவலில் பலன்கள் உண்டு. நீங்கள் இந்த ஜூனுக்கு அப்புறம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் பண்ணணும். சோம்பேறித்தனம் உங்களுக்கு கூடாது. சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங் எல்லாம் பண்ணுங்கள். யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸாக இருக்கட்டும், சுப்பீரியராக இருக்கட்டும், சபார்டினேட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய நீங்கள் ஜூனுக்கு அப்புறம் லேர்ன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். ஸோ எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஏதோ ஒன்றை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ ஜூனுக்கு அப்புறமா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. எல்லா விதமான காரியங்களையும் நீங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அந்த காலங்களில் உண்டு. பட் அதே சமயத்தில் நீங்கள் இந்த காலங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் பெருசாக க பணம் கடன் கொடுக்காதீங்க. இந்த பணமெல்லாம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. யாருக்கும் பெருசாக சூரிட்டி செக்யூரிட்டி போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் முழுவதுமே ஹையர் ஸ்டடி பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வருஷத்தில் ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை, இன்னொரு பக்கம் வேலையில் எவ்வளோ முன்னேற்றங்கள் இருந்தாலும் சனி பகவான் அந்த வேலையை கெடுக்கிறதுக்கு அல்லது வேலையை விட்டு உங்களுக்கு தூக்குறதுக்கு தயாராக இருக்கார். எதையும் மறந்துடாதீங்க. ஸோ அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்கிறது காரணம் அதுதான். எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய ஜாபில் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க கவனமாக மாறுங்க.
இந்த வருஷத்தில் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் ஜூனுக்கு அப்புறம் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள் இந்த வருஷம் முழுவதுமே இருக்குது. இந்த வருஷத்தில் பெருசாக நீங்கள் ஷேரில், ஏதாவது ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் கை கொடுக்கும். குறிப்பாக நீங்கள் அது கை கொடுக்குங்கிறதுக்காக பெரிய லெவலில் நீங்கள் எல்லாத்துலேயுமே இறங்கிடாதீங்க, அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஜூனுக்கு அப்புறம் நல்லா இருக்குது. அது வரைக்கும் எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இருக்குது. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகப்படுத்துங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஆய கலைகள் அறுபத்தி நாலு, நீங்கள் எந்த கலைகளில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் பாப்புலாரிட்டி இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் பப்ளிசிட்டி இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உண்டு. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையை நல்லா கும்பிடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்கள் ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. முழு முதற் கடவுள் விநாயகரை கும்பிடுங்க. எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ பெருமாளை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.